ஒரு நேச்சர் லவ்விங் பர்சனுக்கு இந்த இடத்தை விட அழகான இடம் இந்த உலகத்துல எங்கேயுமே இருக்க முடியாது. இந்த இடத்தோட பேரு KRKA national park in Croatia. இதுக்கு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு பஸ்ல தான் போகணும். ஒரு ஆளுக்கு டிக்கெட் 7 யூரோ ஆகுது. பெட்ஸ் எல்லாம் கூட கூட்டிட்டு வந்திருந்தாங்க இந்த இடத்துக்கு. அவ்வளவுதாங்க. இந்த பிரிட்ஜ் மேல வந்து இறக்கி விட்டுருவாங்க. நடந்து போனோம் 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 அப்படின்னா போயிட்டே இருக்கலாம். ரொம்ப தூரம் வரைக்கும் இந்த பிரிட்ஜ் மேல நடந்து போகலாம். ஆனா என்ன ஒண்ணு, இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நடந்து போகலாம். எங்க பார்த்தாலும் தண்ணி காலு கீழே போயிட்டு இருக்கும். போற வழியில இந்த தண்ணியில இருந்து ஹைட்ரோ பவர் எடுக்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதை நம்ம பாத்துக்கிட்டே போகலாம். பிரெட் பண்றதுக்கு தேவையான கோதுமை மாவெல்லாம் இந்த கல்லுல தான் அந்த காலத்துல அரைச்சிருக்காங்களாமா. சம்மர்ல இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா இன்னும் கிரீனிஷா இருக்கும். எங்க பார்த்தாலும் நம்மள சுத்தி தண்ணியா தான் இருக்கு. ரொம்ப அருமையான இடம் இது. இந்த மாதிரி டஸ்ட்பின் அங்கங்க வச்சிருந்தனாலேயே குப்பையை யாருமே கீழே போடுறது இல்ல, டஸ்ட்பின்ல மட்டும் தான் போடுறாங்க. ஒரு மணி நேரம் நடந்து வந்தோம் அப்படின்னா கரெக்டா லஞ்ச் சாப்பிடுறதுக்குன்னா இந்த டெஸ்க் எல்லாம் போட்டு இந்த இடத்த அமைச்சிருந்தாங்க. நம்ம ஊர மாதிரி இந்த ட்ரீக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. இது மல்பரி ட்ரீயாமா. எங்க பாப்பாவை சும்மா சாமி கும்பிடுன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருந்தோம். இங்க ஹைலைட்டே பாத்தீங்கன்னா லாஸ்டா இந்த அருவிக்கு வந்து சேர்றதுதான். 2 மணி நேரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த அருவிக்கு வந்து சேர்ந்துடலாம். உண்மையிலே ரொம்ப அழகான இடம் தாங்க.